இந்த இடம் கென்னடி சதுக்கம், குறுக்கு சாலை. இங்கிருந்துதான் எனது நடைப்பயிற்சி மாலை தொடங்கும். ஒரு பெண்மணியை பற்றி, அவர்களுடைய நம்பிக்கைகளை பற்றி சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவே. அந்த பெண்மணி மிகவும் கடவுள் பக்தி. என்னோட என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார். எந்த கோயிலை பார்த்தாலும் அப்படியே ரெண்டு கன்னத்துலேயும் அப்படியே தொட்டு வச்சுக்குவார், பார்ப்பார். அதுபோல பலர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பெண்மணியை பற்றி கண்டிப்பாக சொல்ல வேண்டும். பெண்கள் என்றாலே பொதுவாக கடவுள் பக்தி அவர்களுக்கு அதிகம். அதற்கு மிஞ்சியவர்கள் இந்த பெண்மணி அல்ல. கோயிலுக்கு சென்றாலும் எல்லா சாமியையும் வழிபடுவது, கும்பிடுவது, வேண்டிக் கொள்வது. வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய பார்த்து வணங்குவது. அது வணங்குவது என்றால் சற்று வித்தியாசமாக இருக்கும். எப்படிப்பட்ட வித்தியாசம் என்றால், முருகன் சிலை என்று எடுத்துக்கொள்வோம். அந்த முருகன் சிலையை அப்படியே கையால் பற்றி கொள்வது, எப்படி தூக்குவோமோ அது போல பற்றி கொள்வது. பற்றி கொண்டு தனக்கு தெரிந்த அந்த பாடலோ எதையோ அதை வைத்து பாடுவார்கள் மனதிலேயே. பிறகு தன்னையே சுற்றி கொள்வார்கள். எப்படி அந்த முருகன் உலகத்தை சுற்றி வந்ததாக திருவிளையாடல் புராணத்தில் சொல்கிறதோ அதுபோல தன்னையே சுற்றி கொள்வது. விளக்கு ஏற்றியவுடன் மாலை மாலை விளக்கு ஏற்றியவுடன் வாசல் கதவை திறந்து விட வேண்டும், கொல்லைப்புற கதவை மூடிவிட வேண்டும். ஏனென்றால் லக்ஷ்மி விளக்கு வைத்தவுடன் வீட்டுக்குள் வருவாள் என்பதுதான். வாசல் கதவை மூடுனா திறந்து வைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. திறந்து வச்சிடணும், கொல்லை கதவை மூடிடணும். அப்புறம்தான் இதெல்லாம் நடக்கும், தொட்டு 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 நடக்கும். காலை வேலையாக இருந்தால் விளக்கை ஏற்றிட்டு அந்த ஊதுவத்தி அதை ஏற்றிட்டு அதை கொண்டு போயிட்டு சூரியன்ட்டு காமிச்சு அப்படியே சுற்றி சுற்றி க வர்றது. அதுலேருந்து வரக்கூடிய புகையை அப்படியே விரலால் தள்ளி விடுறது. அதாவது சூரியனுக்கு போக வேண்டும் என்பதற்காக. இதுதான் அந்த பெண்மணி செய்யக்கூடிய ஒரு செய்கை. அது பார்க்கிறதற்கு வேடிக்கையாக இருக்கும். எது என்ன வேடிக்கை என்றால், பலருக்கு அந்த பழக்கம் இருக்கிறது. இந்த ஊதுவத்தியை கொளுத்தியவுடன் அல்லது சாம்பிராணி வைத்தவுடன் அதை அப்படியே காற்றிலே தள்ளி விடுவது. அது போய் சேருமாம், சூரியனுக்கு அது போய் சேருமாம். அதாவது அந்த சாமி சிலையை கையில் எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொண்டு கண்ணை மூடிக்கொள்வது, இதெல்லாம் அந்த சாமியை கட்டிப்பிடிப்பதற்கான ஒரு எண்ணம். அதனால்தான் அதை நான் என்ன சொல்வது இதை, ஏனென்றால் அவர்களுடைய நம்பிக்கை, பெண் நம்பிக்கை அப்படித்தான். ஏனென்றால் கேட்டால் எங்கள் வீட்டில் அப்படித்தான் பழக்கம், அதைத்தான் நான் செய்வது, இது என்னுடைய நம்பிக்கை என்று சொல்வார்கள். அதனால்தான் அதை பலருக்கும் எப்படி சிலருடைய பழக்க வழக்கங்கள் இருக்கிறது என்பதற்காகத்தான் இதை காணொளியாக செய்கிறேன். இன்னொருத்தருடைய நம்பிக்கை பரி பரி பரிகசிப்பதற்கோ அல்லது கேளனம் செய்வதற்கோ அல்லது அதை பற்றி நிந்திப்பதற்கோ நமக்கு அருகதை இல்லை என்று சொன்னாலும் சில விஷயங்களை நம்மால் சொல்லாமல் இருக்க முடியாது. அதற்கு முக்கிய காரணம், சிலருடைய நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை. என்னை போன்றவர்களுக்கு இது வேடிக்கை. ஏனென்றால் நான் இது போன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. என் மீது நம்பிக்கை உண்டு, தாய் மீது நம்பிக்கை உண்டு, தமிழ் மீது நம்பிக்கை உண்டு. அத்தோடு சரி. அதனால் தான் இதையெல்லாம் வைத்து ஒரு விமர்சனம் போல செய்வது. பலருக்கு பிடிக்கும், பலருக்கு பிடிக்காமலும் போகலாம். வேறு வழி இல்லை. இதை சில விஷயங்களை, சில மூட நம்பிக்கைகளை வெளியே சொல்லித்தான் தீர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே.